மலையக பகுதிகளில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு அறுபது ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்குவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட்டது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி ஆகியோர் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். இதற்கமைய நுவரெலியா மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட நாற்பத்தெட்டு பாடசாலைகளுக்கும் கண்டி மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட தலா ஆறு பாடசாலைகளுக்கும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் வழங்கப்படவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. இதேவேளை சட்டம் ஒழுங்கை பேணும் செயற்பாடுகளில் இலங்கை போலீசாரின் முக்கிய தேவையை நிறைவேற்றும் நோக்கில் இந்திய அரசினால் வடமாகாண போலீஸ் நிலையங்களுக்கு எண்பது கேப் வாகனங்கள் வழங்கப்படவுள்ளன. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட்டது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர்.